ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சேனும். இன்றைய தினம் 317வது நாமாவளியாக ஓம் ஜெகஜ்ஜன மனோகராய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி உலக மக்களுடைய மனதை வசீகரிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. உலக உயிர்களெல்லாம் எதில் இன்பம் அப்படின்னு தேடிட்டு போயிட்டே இருக்கும். அதனால்தான் ஞானிகள் நமக்கு சொன்னது, இறை தேடுவதோடு இறையையும் தேடு அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கா. அப்போ இந்த உலகம் அப்படின்னாலே அந்த உயர்ந்த குறிக்கோளுடைய ஞானிகள் அவளை தான் குறிக்கும். உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டு அப்படின்னு தொல்காப்பியம் வர்ணிக்கும். அப்போ அத்தகைய அந்த சான்றோர்களுக்கு எது அவ மனதை வசீகரிக்கும் அப்படின்னா இறை சக்தி மட்டும்தான். ஏன்னா ஒரு பூவை பார்க்கும் பொழுதும் அந்த பூவனுடைய தன்மை, அந்த பூவனுடைய நிறம், அந்த பூவனுடைய மனம், இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதை படைத்த அந்த இறைவனுடைய அந்த பெரும் கருணை அவளுக்கு கண்ணில் புலப்படும். பஞ்சபூதத்தையும் பார்க்கும்பொழுது அவளுக்கு இறைவன் தான் தெரிவாராம். திருமந்திரத்தில் அழகாக சொல்லுவார், மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம்னுவார். அப்போ ஞானிகள் எல்லாம் பார்த்தா அந்த பஞ்சபூதங்களும் பரம்பொருளாக அவளுக்கு காட்சி கொடுக்கும். அப்போ அந்த இறைவனுடைய அந்த சிருஷ்டி ரகசியம் தன் நிலை மறந்து அந்த இறைநிலைக்கே போயிடுவான். அப்படி இந்த இறை சக்தி எப்பேற்பட்டது, அதுவும் முருகனுடைய திருவிளையாடல், முருகனுடைய அருளை எல்லாம் நினைக்க நினைக்க அந்த மனம் எப்படி இருக்கும் அப்படின்னா அவரை தவிர மற்ற எந்த ஒரு பொருள் மீதும் பற்று வராது. அதுதான் மேலான நிலை. அதனால தான் எல்லா அடியார்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த முருகனுடைய அருளை அனுபவித்தவர்கள் அந்த முருகனுடைய அந்த சக்தியை மட்டுமே சொல்லிகிட்டே இருப்பார். ஏன்னா அவருடைய ஆற்றல் எப்பேற்பட்டது அப்படின்னா எல்லா உயிர்களுடைய மனதை வசீகரிக்கக்கூடிய சக்தியோடு இருக்காராம். அதை தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஜெகஜ்ஜன மனோகராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.